இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கானா ஒரு நிமிடம் வரும் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிங்கிள் போர்டில் ஏ போர்டு மட்டும்தான் கரெக்டாக செட் ஆயிருச்சு ஆனால் பாருங்கள் ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு ஒரு ரெண்டு நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தேன் ஏன்னா சி போர்டுக்கு ரெண்டு தான் வரணும் மூணா நம்பர் வந்து அதை டபுளாக தான் தந்துருக்கணும் அதனால தான் ஐநூற்றி முப்பத்தி மூணுலாம் கூட கொடுத்துருந்தேன் ஸோ அந்த எடுத்த பேட் நம்பர் நம்பருக்காரன் கரெக்டாக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பரில் போயிடுச்சு சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பரில் போயிடுச்சு இப்போ ஆல் போர்டு ஐம்பத்தி மூணு கூட கொடுத்துருப்பேன் ஒரு சில டைம் அந்த மாதிரி கொண்டு வர மாட்டேங்கிறானு வச்சிக்கங்களேன் இப்படிலாம் ஆல் போர்டு ஐம்பத்தி மூணு ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருப்பேன் ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா காமனாக வீக்லி சார்ட்டில் வந்து நாலு நம்பர் கொடுத்துருந்தேன் அன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு சரி வாங்க இப்போ நாளைக்கு எனக்கு கண்டிப்பாத்துருவோம் அன்னைக்கு எதை வச்சு கொடுத்துருந்தோம்னா அந்த சி போர்டு மூணு நிறுத்தி இருக்கிறானா மூணா நம்பர் நிறுத்தி டபுள் வைக்கணும் முத நாள் வைக்கணும் முதல் நாளே பாருங்கள் பி போர்டில் எட்டு வந்ததுனால தான் அதுக்கு அடுத்த நாள் மூணு எடுத்துகிட்டு வந்துட்டான் இல்லைன்னா இன்றைக்கி இந்த எட்டு மட்டும் வரலைன்னா இன்றைக்கி மூணு கண்டிப்பாக வந்திருக்கணும் டபுள்ஸாக தான் வந்திருக்கணும் இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சி அதுவும் போன மாதம் ஐம்பத்தி மூணு வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் இருக்கிறத பிசியில் மாற்றி வைக்கல ரெண்டு ஐம்பத்தி மூணு போன மாதத்தில் மாற்றி வச்சோன்னா அடுத்த மாதம் கிராஸ் ஆகல அதே தேதிக்கு நேரில் இந்த ரெண்டு நாளில் ஐம்பத்தி மூணுன்னு வரணும் அதுதான் எடுத்துகிட்டு வந்துட்டோம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மிஸ் பண்ணிவிட்டோம் சரி இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சும் ஆறும் வந்திருக்கு அந்த ரெண்டு மட்டும் கரெக்டாக வந்துருந்துச்சுன்னா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும் ஏன்னா நானூற்றி எண்பத்தாறுக்கு பி போர்டில் நானூற்றி எண்பத்தாறுன்னு இருந்துச்சு பார்த்திங்களா இதுக்கு பக்கத்து போர்டில் தான் எடுக்கணும் ஸோ ஐநூற்றி இருபத்தாறு வந்து நான் திருப்பி கொடுத்துருந்தேன் ஏன்னா ஏ போர்டு அஞ்சு வரும்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஐநூற்றி இருபத்தாறு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டும் கொடுத்துருந்தேன் பட் அந்த ரெண்டு மட்டும் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு ஆனால் இன்றைக்கி சி போர்டு ரெண்டோ ஏழு தான் மிஸ் ஆயிடுச்சு நாளைக்கு ஒரு சான்ஸ் ஸ்ட்ராங்காகவே ரெண்டாம் நம்பர் இருக்குது ஏன்னா அதில் இருந்து ரெண்டு நம்பர் வந்திருக்கு பார்த்தீங்களா ஐநூற்றி இருபத்தாறுலேருந்து அஞ்சு ஆறு வந்திருக்குனா இந்த ரெண்டு பெண்டிங் நம்பர் வந்துடணும் இன்றைக்கி ஏன்னா சீபோர்டுக்கு எப்பயுமே பவர் வச்சானா மேலே கற நம்பர் சிபோர்டு இன்றைக்கி ரெண்டு தான் வந்திருக்கணும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பரை எடுத்துகிட்டு வரணும் ஓகேங்களா ஏன்னா இந்த சீபோர்டில் நிறுத்துகிற நம்பரை மட்டும் பாருங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சிபோர்டில் வந்து ஜீரோவை நிறுத்தியிருப்பான் ஜீரோவை நிறுத்தியிருப்பான் அதேமாதிரி ஜீரோவை நிறுத்தி கொண்டு வந்துடுறான் டபுள்ஸ் வந்துருக்கணும் ஜீரோ வராதனால ஒவ்வொரு ஜீரோ அதுக்கு அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்துருக்குறான் ஸோ பார்த்தீங்கன்னா ஜீரோ நிறுத்தியிருப்பான் முத நாள் ஜீரோவோ அஞ்சோ வரணும் வரலனா அதுக்கு அடுத்த நாள் அஞ்சோவோ ஜீரோவோ டபுள்ஸாக வரணும் இதை தான் அங்கே போர் டீலாக வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஸாக கொண்டு வந்திருப்போம் ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிறுத்திருப்பான் ஒரு ரெண்டு நிறுத்தி டபுளாக வைக்கணும் ஒரு ரெண்டு மட்டும் நிறுத்திருப்பான் அடுத்த நாள் ரெண்டாம் நம்பர் வரல சேம் கான்செப்ட் தான் இன்றைக்கி வர வேண்டிய ரெண்டு நாளைக்கு வர்த்தகம் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு இன்றைக்கி ஏன்னா சி போர்ட் ரெண்டு வந்திருக்கணும் ரெண்டோ ஏழோ வந்திருக்கணும் நாளைக்கு வரத்தக சான்ஸு அதிகமாக இருக்குது ரெண்டு ஏழு ஓகேங்களா ரெண்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது இப்போ அதுக்கு கீழே என்ன நம்பர் வைக்கிறானோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஆறுன்னு வச்சுருப்போம் அதுக்கு கீழே வைக்கிற நம்பருக்கு நாலுக்கு ஒன்பதுன்னு வரணும் ஆனால் நாலை வந்து ஸ்ட்ரைட்டாகவே நிறுத்தி கொண்டு வருவோம் இப்போ அதே கான்செப்ட் தான் ஒன்றுக்கு ஆறுன்னா கீழே மூணுக்கு மூணு வரணும் மூணோ எட்டோ வரணும் ஆனால் மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்போ மூணா நம்பர் நிறுத்தி நிறுத்தியிருக்கிறான் மறுபடியும் மூணா நம்பர் நிறுத்தி இங்கே என்ன மெத்தேட்ல கொண்டு வந்துக்கிறானோ அதே தான் ஜீரோவை நிறுத்தி ஜீரோ நிறுத்தியிருப்பான் அதே ஜீரோவை மறுபடியும் ஏ போர்டுக்கு மாற்றி வச்சுருப்பான் இப்போ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு மூணா நம்பரும் மறுபடியும் ரிப்பீட் ஆகணும் அப்போ மூணு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது ஸோ அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோவை நிறுத்தியிருப்பான் ஜீரோவுன்னு நிறுத்தியிருக்கிறான் இப்போ ஒரு ஜீரோவை நிறுத்தணும் ஸோ அப்போ ஜீரோ ரெண்டு மூணு இதுதான் மெயினான கான்செப்டில் வருது இப்போ போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா போன மாதத்துக்கும் அதுக்கும் போன மாதம் இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுக்கு ஃபுல் பவர் எழுபத்தி மூணுங்களா அது திருப்பி முப்பத்தேழுன்னு வச்சுருப்பான் ஃபுல் பவர் வச்சுட்டான் அதுக்கு அடுத்தது ஃபுல் பவர் வச்சுட்டால் முப்பத்தி ஏழு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும் கரெக்டாக முப்பத்தி முப்பத்தேழு ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்துடும் இதில் வந்து இன்னும் ஒரு நம்பருக்கு தான் பவர் வச்சு எடுக்கணும் ஃபஸ்ட் டைமு ஃபுல் பவரில் வந்துருச்சு ரெண்டாவது டைமு ஸ்ட்ரெயிட்டாக வந்துருச்சு முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டுக்கு ஃபுல் பவர் முப்பத்தேழு முப்பத்தி ஏழு ஸ்டெயிட்டாக வந்துருச்சு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேபி எழுபத்தி மூணுன்னு திருப்பி வைக்கணும் கணக்கு பிரகாரம் ஏன்னா முப்பத்தேழுக்கு முப்பத்தேழுனா எழுபத்தி மூணு அப்படின்னு திருப்பணும் அல்லது ஒரு நம்பர் பவர் வைக்கணும் அப்போ ஏழுக்கு தான் பவர் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படி ஏழுக்கு பவர் வச்சால் ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா பிசியில் ஒரு நம்பர் நிறுத்துகிறானா ஐம்பத்தேழுக்கு ஐம்பத்தேழுங்களா பிசி நம்பர் அடுத்த மாதம் அடுத்த மாதம் வைக்கிற நம்பரை இருபத்தெட்டுக்கு இருபத்தெட்டு வந்திருக்கணும் இங்கே ஆல்ரெடி ஒரு நாள் முன்னாடி இருபத்தெட்டையும் எண்பத்திரெண்டையும் கொண்டு வந்துட்டான் அதனால தான் இதுக்கு ஃபுல் பவரை இறக்கிட்டான் ஓகேங்களா உதாரணத்துக்கு ஏற்கனவே வந்த நம்பரில் மார்க் பண்ணி காமிச்சா தான் உங்களுக்குமே தெரியும் ஸோ இப்போ வந்து எட்நூற்றி பதினேழு வந்து பார்த்திங்களா அந்த அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபி நம்பரை நிறுத்தியிருப்பான் எழுபத்தஞ்சிக்கு எழுபத்தஞ்சிக்கு வச்சுருப்பான் அந்த எழுபத்தஞ்சிக்கு அடுத்த மாதம் என்ன வைக்கிறானோ அந்த நம்பரை அப்படியே அதுக்கு அடுத்த மாதம் நிறுத்தணும் எண்பத்தொன்றுக்கு எண்பத்தொன்று நிறுத்தி கொண்டு வந்திருப்பான் இப்போ அதே கன்செப்ட் தான் இப்போ மாத கணக்கில் மந்த்லியில் வரக்குள்ள நாற்பது தொண்ணூறுக்கு நாற்பதுன்னா அதுக்கு கீழே வைக்கிற நம்பருக்கு முப்பத்தேழுக்கு ஏழு வரணும் கரெக்டாக அந்த நம்பரை கொண்டு வந்திருப்பான் சி போர்டில் நிறுத்தி போர்டில் பவர் அதுக்கு அடுத்தது நாற்பதுக்கு என்ன வைக்கிறானோ அதை நிறுத்தி பவர் வைக்கணும் கரெக்டாக கொண்டு வந்துருப்பான் இப்போ அதே சேம் பேட்டன் தான் இது என்ன பவரில் கொண்டு வந்துட்டோம் அது ஒன்று தான் நம்ம யோசிக்கணும் 57 ஐம்பத்தேழுக்கு ஐம்பத்தி 28 இருபத்தெட்டுக்கு இருபத்தி எட்டுன்னு வந்திருக்கணும் இருபத்தெட்டு வரல புல் பவரில் கொண்டு வந்துடும் ஒரு நாள் முன்னாடி வந்தனால் இப்போ சேம் பேட்டன் படி பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவர் முப்பத்தி ஏழுனா ஏன்னா இந்த சார்ட்டில் இன்னைக்கு வந்த ரிசல்ட் இல்லை அதனால் எழுபதுக்கு ஃபுல் பவர் இருபத்தஞ்சி அல்லது எழுபது ரிப்பீட் ஆகணும் இதுதான் இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிசி நம்பரே கொண்டு வரணும் ஓகேங்களா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி எட்டுக்கு இருபத்தெட்டுன்னு வந்திருக்கணும் இந்த இருபத்தெட்டுக்கு ஃபுல் பவர் இங்கே வந்ததுனால முப்பத்தேழுக்கு ஒரு ஏபி முப்பத்தேழு ஆப்போசிட் இப்போ இங்கே பிசி இருபத்தெட்டுக்குதுன்னா அப்படியே ஆப்போசிட்டு ஏபி இருபத்தெட்டு வரணும் இந்த மாதிரியும் கொண்டு வரலாம் அப்போ ஏபிக்கும் பிசிக்கும் இருபத்தெட்டு காமனாக இருக்குது அதை பவர் வச்சால் இருபத்தி மூணு ஓகேங்களா நம்மளுக்கு ஆல்ரெடி மூணும் ரெண்டும் கணக்கில் வர்றதுனால இந்த மெத்தடில் பார்த்துருக்குறோம் அதுக்கு அடுத்தது இப்போ வீக்லி சார்ட்டில் ஒரு பேட்டர்ன் வந்துச்சு அந்த நம்பரை பார்த்துட்டு இயர்லி சார்ட்டுக்கு வந்துடுவோம் ஏன்னா வீக்லியிலுமே நம்மளுக்கு வந்து மூணும் ஜீரோவும் கணக்கு வருது ஏன்னா பீபோடில் நம்பர் நிறுத்தியிருப்பான் ரெண்டுக்கு கீழே என்ன வைக்கிறானோ அந்த நம்பர் நிறுத்தணும் பவர் வச்சா மூணு இப்போ சீபோர்டிலேருந்து ரெண்டு எடுத்து அடுத்த நாள் அடுத்த வாரம் மாற்றி இருக்கிறான் சீபோர்டில் அடுத்தது அஞ்சுன்னு தான் வரணும் அதை பவர்னு கொண்டு வந்து வைப்பான் அப்போ இதில் வந்து முப்பது நம்மளுக்கு கணக்கு வருது அந்த முந்நூற்றி எழுபதை தான் ட்விஸ்ட் பண்ணி கொண்டு வரணும் ஸோ அது இல்லை இப்போ வந்து நம்ம நம்மளுக்கு வந்து பார்த்திங்களா ஐநூற்றி ரெண்டு அந்த மெத்தட் இப்படி பார்ப்போம் இப்போ முந்நூற்றி இருபத்தி ஏழு வந்த ரிசல்ட்டு முந்நூற்றி இருபத்தி ஏழு ஏ போர்டில் இருக்கிற நம்பரு ரிசல்ட்டாக வந்த மாதிரி மேட்ச் ஆகுது அந்த அன்னைக்கு நான் அந்த ஏழ்நூற்றி எண்பத்தொம்போது நான் கொடுத்துருந்தேன் அவன் என்ன பண்ணியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பி போர்டு டி போர்டில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் ஜீரோ ஆகுது பார்த்தீங்களா ஸோ அந்த ட்ரிபிள் இருந்தாலே கொஞ்சம் நம்ம மாற்றி தான் யோசிக்கணும் அதனால் அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் மேலே ஏற்றி இந்த போர்டையும் பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ ஜீரோ ரெண்டு இது ஒரே ஒரு நம்பர் ஏ போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு ஒரு நம்பரை மட்டும் பவர் வச்சு அப்படியே அந்த நம்பரை இறக்கிட்டான் ஓகேங்களா இப்போ இதே மெத்தட் எப்படி பார்த்தீங்கன்னா அதே ஏ போர்டு நம்பரு ரிசல்ட்டாகவே வந்திருக்கும் ஓகேங்களா அங்கே வந்து வந்த ரிசல்ட்டோட மேட்ச் ஆகும் இங்கே வந்து இருக்கிற மூணு நம்பர் அடுத்த வருஷம் வந்த மாதிரி கணக்கு வரும் எட்நூற்றி எழுவத்தஞ்சி எட்நூற்றி ஐம்பத்தேழுன்னு வச்சுக்கிட்டோம் சரிங்களா இப்போ அதே கன்செப்டில் மேலே ஒரு ஸ்டெப்பு மேலே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு எட்நூற்றி ஐம்பத்தேழு எடுத்துக்கிட்டோம் இப்போ நம்ம எதை கணக்கு வைக்கணும்னா அந்த பாக்ஸ் நம்பர் தான் கணக்க வைக்கணும் பாக்ஸ் நம்பரு இதை வந்து பாக்ஸில் கொண்டு வந்த மாதிரி கணக்கு வருதுன்னா இங்கே நம்மளுக்கு பக்கத்தில் உள்ள நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி மூணுன்னு இருக்குது அப்போ ஜீரோ இருபத்தி ஏ டூ ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்குறோம் ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும் ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும் இன்ஸ்டால் பண்ணிக்கங்க நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும் ரிசல்ட்டு சார்ட்டு ப்ரடிக்ஷன் ஏபிசி போர்டு எல்லாமே தனித்தனியாக வந்துடும் வின்னிங் ப்ரூஃப்பு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம் உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம் அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப்பு நீங்கள் வேணுன்னா ட்ரை பண்ணிக்கலாம் வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க தி மூணுனா இந்த எழுவது இருபத்தி மூணு ஃபோர் டீக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜீரோ இருபத்தி மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்து பாருங்கள் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது ஸோ நான் எழுபத்தி மூணு சொன்னேன் பார்த்தீங்களா ஏசி அதுக்கு இதுக்குமே மேட்ச் ஆகும் பார்த்திங்கன்னா தெரியும் இப்போ வந்து ஜீரோ எழுபத்தி ரெண்டுலேருந்து ஏ போடுக்கு ஜீரோவுக்கு அஞ்சுன்னு பவர் வச்சுருப்பான் பவர் வச்சிட்டாலே ஸ்டெயிட் நம்பர் தான் எடுத்துகிட்டு வருவோம் எழுபத்தி ரெண்டுன்னு வரணும் அந்த எழுபத்தி ரெண்டு இந்த ஃபோர் டிக்குள்ளே கொண்டு வந்து வச்சுருக்குறேங்க ஆனால் வெளியில் தான் வந்திருக்கணும் பிசிக்கு எழுபத்தி ரெண்டு பட் இந்த ஃபோர் டீக்கெலாம் கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டோம் இப்போ அதுக்கு அடுத்தது எட்நூற்றி இருபத்தெட்டுலேருந்து எட்டை நிறுத்திருப்பான் எட்டு ஸ்ட்ரெயிட்டாக நிறுத்தினதுனால இந்த பிசி நம்பர் ஃபுல் பவரில் வரணும் எழுவத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி வரணும் ஸோ ஒரு சில டைம் ஸ்ட்ரெயிட்டாகவும் வைப்போம் இருந்தாலும் எழுவத்தி மூணு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது அதை பவர் வச்சால் இரு இருபத்தி மூணு ஓகேங்களா ஏபிபிசிஎஸ்சிக்கு நான் காமனாகவே கொடுத்துருக்குறேன் எழுபத்தி மூணு இருபத்தி மூணு ஜீரோ ரெண்டு இருபது இருபத்தெட்டு முப்பத்ரெண்டுன்னு ஏபிசியில் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ முப்பத்தி ரெண்டு பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இருந்தாலும் நான் இந்த மூணு நம்பர்களுக்கு தான் கொடுத்துருக்குறேன் ஜீரோ இருபத்தி மூணு இரநூத்தி முப்பது முந்நூற்றி இருபது முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏழ்நூற்றி மூணு இரநூத்தி எழுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஒரு பேட்டர்னில் வருது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஏழு நம்பர் உங்கள் கணக்கில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க ஆல்போர்டுக்கு நான் ரெண்டு கொடுத்துருக்குறேன் இன்றைக்கே போர்டுக்கு ரெண்டு வந்துருக்கணும் அப்படி நாளைக்கு வந்துச்சுன்னா போர்டு கரெக்டாக வருமா நான் ஆல் போர்டு ரெண்டு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க ஆனால் போர்டுக்கு தான் ரெண்டு வரணும் அதை வச்சு உங்கள் கணக்கில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க நன்றி வணக்கம்